அது பணத்தை வந்து கொட்டி தருவார் அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். அதாவது குரு பகவான் வந்து ஜூன் 2க்கு மேலே உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் அப்படிங்கிறது டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அது மாதிரி பிஸ்னஸ்லேயும் சரி, மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய யோகங்கள்லாம் வந்துடும். அதே மாதிரி வந்து அப்ராடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸஸில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். அது டாலர் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூனாலேயே கூட கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய செய்யக்கூடிய வேலையில் வந்து ப்ரமோஷன், இன்சென்டிவ், இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் தான் டிசைட் ஆகும். இப்போ வயசு வாரியாக நம்ம பார்ப்போம் இந்த பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு. 10 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு பிரகாசமான பயிற்சி. எப்படின்னு சொன்னால், கல்வி தானே குரு, குரு தான் கல்வி. அப்போ அவர் வந்து புத்தி நல்ல சரியான நேரம், அந்த பீரியடு என்ன படிக்கணும்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த நேரம், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், முக்கியமான காலகட்டங்கள். 17 வயசுல +2 படிக்கும்போது விட்டுட்டோம்னா விட்டது தான். அதே மாதிரி 21 வயசுல வந்து பிஜி படிக்கும்போது விட்டான்னா விட்டது. எனக்கு இப்போ 42 வயசு ஆகுது, நான் இப்போ வந்து பிஜி படிக்கிறேன், எம்பிபிஎஸ் படிக்கிறேன்னா